துப்புரவு பணியாளர்களோடு திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் அமர்ந்து சாப்பிடும் காட்சி இது. கார்த்திகை தீப திருவிழா திருவண்ணாமலையில் சிறப்பாக நடந்து முடிந்தது. என்னதான் அதிகாரிகள் உட்கார்ந்த இடத்தில் இருந்து சொன்னாலும் அதை நேரடியாக களத்தில் இறங்கி சில துறை சார்ந்த அடிமட்ட பணியாளர்கள் செய்யாமல் போனால் எதுவுமே சிறப்பாக இருக்காது. அதுவும் துப்புரவு பணியாளர்கள் பணி சரிவர செய்யாமல் போனால் மக்களின் ஆரோக்கியத்திற்கே கேடு வரும். சாதாரண நாட்களிலேயே குப்பைகள் குவியும் இந்த ஊரில் நடந்தது மிக பெரிய திருவிழா. இந்த நேரத்தில் குப்பைகள் டன் கணக்கில் சேரும் என்பதை பலர் இங்கு அறிவார்கள். அப்படிப்பட்ட குப்பைகளை அவ்வப்போது அள்ளிக்கொண்டு போய் நகரை சுத்தமாக வைத்திருந்த பெருமை துப்புரவு பணியாளர்களை சாரும். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர்திரு KS Kandasamy அவர்களின் சேவையை பாராட்டி மகிழ்ந்து அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக அவர்களோடு அமர்ந்து உணவு உண்டு சிறப்பு செய்தார். நல்ல சேவையை பாராட்ட நல்ல மனம் தேவை. அது நம்ம கலெக்டர் அவர்களிடத்தில் இருக்கின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.